கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டா என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கம் எல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான்.
எனக்கு சத்குருன்னா என்னங்க? வேற யாருக்குன்னா தெரியுமா? குரு சரி, அதுனா சத்குரு கேள்வி தானே. அவரே கேட்டீங்களா? என்ன சத்குருன்னு சொன்னார், அவரை கேட்டுக்கிறீங்களா? கேட்டுக்கிறாங்களா? என்ன பேட்டி எடுத்து சொல்லிடுறாரா? சொல்லிடுறாரா? ஒருவேளை நான் சொன்னால் அவர் சொல்லி பாருல பற்றி அது பொருந்தமான நான் தானே. இப்போ நான் சத்குருக்கு விளக்கம் தரேன், உடனே என்ன சொல்லுவார்? அது நான் தான், அது நான் தான் அப்படின்னு வர பதில் சொல்லவா? நாவா? நீங்களே சொல்லுங்க. சொல்லவா? அப்போ சத்குரு யார் கிடையாது. இப்போ உங்களுக்கு சத்குருன்னா மீனிங் தெரியாது. ஆள் யாருன்னா தெரியுமா சத்குருன்ட்டு? மீனிங் சொல்ல நான். சத்குருன்னு யாருன்னா பார்த்துக்கிறீங்களா?
சத்குருனா அதிகமா சொல்றது வந்து ஜக்கி வாசுதேவ் தான் சத்குரு சத்குருன்னு சொல்றாங்க.
சொல்கிறாங்க,
ஆனா ஃபிட் ஆக மாட்டேங்கிறாரு அதுக்கு அவரு.
ஃபிட்டாகல. நான் சொல்லலை. Note this point. Govinda Govinda. இப்போ நம்ம தைரியமா என்ன பண்ணலாம் விளக்கம். இப்போ அன்பு நிறைந்த குருவே, இல்லை கருணை நிறைந்த குருவே, ஞானம் நிறைந்த குருவே, பொருள் நிறைந்த குருவேன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி சக்தி மிகுந்த குருவே, சர்வ வல்லமை படைத்த குருவேன்னு சொல்லுவோம்ல, அதுதான் சத்குரு. சகல வல்லமையும் உள்ள குரு, எதையும் கையாளும் வல்லமை உள்ள குருவே அப்படின்னா அவர் யார்? அவரு சத்குரு. புரியுதா?
உங்களை சொல்றாங்க இல்ல, நான் நினைக்கிறேன்.
அது எனக்கு தெரியாது, உங்க இஷ்டம். நான் வந்து எனக்கு சீடனா வரவனுக்கு மட்டும்தான் குரு, எல்லாருக்கும் குரு இல்லை. புரியுதா? நான் ஒரு குரு. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, எனக்கு ஒரு 2 சீடனா இருக்கிறான், இல்லை 2000 சீடனா இருக்கிறான். இருக்கிறான், ஆமாம் இருக்கிறான். ஒருமையில் சொல்கிறேன் நான். ஏன் என் சீடன் எப்படி இருக்கிறான் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவன் இஷ்டமாக இருக்கிறான். அவனும் சொல்லுவான், நானும் அந்த மடப்பையனை பார்த்து தான் வந்துக்கிறேன்னு கூட சொல்லுவான். ஒரு பிரச்சனையும் கிடையாது எனக்கும் அவனுக்கும். நீங்கள் தான் டென்ஷன் ஆகிடுவீங்க. ஏன்? அவன் என்ன மரியாதை குறைவாக பேசலை, அன்பாக பேசுகிறான். நான் அவனை எப்படி பேசலை? ஏன்? நாங்கள் ஒருமையுடன் இருக்கிறோம் ரெண்டு பேருமே. அதனால் எங்களுக்குள்ள என்ன இல்லை, பிரச்சனையே கிடையாது. நீ அவர்கிட்ட போய் சொன்னேன்னு வச்சுக்கோ, அப்பப்போ கோவிந்தா போட்டு பேசுவார், அவர் நான் கோவிந்தா சாமியார் தானே அப்படின்னா. புரியுதா? கோவிந்தா சாமியார் என்னன்ட்டு நாகரிகம் கருதி நான் கோவிந்தா சாமியார்ன்றேன். இல்லைன்னா பீப் போட வேண்டியது இருக்கும். இப்போ 2-3 நேரத்தில் சொல்லிடுறேன், பீப் போடுவாங்க, கவலைப்படாதீங்க. இல்லை அது கேள்வியிலே போயிட்டு வராமல் கூட போயிடலாம், தெரியாது.
ஆனால் கோவிந்தாண்ணா கட்டாயம் போட்டுருவாங்க. இப்போ கோவிந்தாண்ணா புரியுதா உங்களுக்கு? சத்குருனா புரிஞ்சிச்சா? சர்வ வல்லமை. அவர் சர்வ வல்லமை உள்ளவர் சொல்லிக்கலாம் தானே. நான் எல்லாம் சர்வ வல்லமை உள்ளவருன்னு யார் சொல்லிக்கலாம்? யார் வேணா தானே என்ன வேணா சொல்லிக்கலாம். இப்போ தான் சொன்னேன், சொல்லிக்கிறாருனாவே ஒரு திறமை இருக்குதுன்னு தானே. சொல்லிக்கிறாருன்னா அவர் எப்படி வேணாலும் கூப்பிட்டாலும் கம்முன்னு இருப்பார். ஏன்? சர்வ வல்லமை போதுவனை போயிட்டு நீங்கள் சொல்கிறீங்க உனக்கு வீட்டிலலாம் அடிக்க தெரியாது, இதில் என்னங்க பிரச்சனை? ஆமாம், உங்கள் அளவுக்கு இல்லாமல் இருக்கலாம், எனக்கு போட்டியே வர தெரியாதுன்ட்டார் அவர். வானா அவர் என்ன பண்ண மாட்டார், உங்ககிட்ட போய் நிரூபிச்சிக்க காட்டவே முடியாது. ஒரு குருக்கிட்ட ஒரு வில்வித்தை தெரிந்த ஒரு மனிதன் போய்க்கிறான். மேலே ஒரு 6 பறவை போய்க்குது. மேலே ஒரு 6 பறவை போய்க்குது. எந்த பறவை சொல்ல அடிக்கிறேன்னுக்கிறான். யார்? வில்வித்தைக்காரன் குருக்கிட்ட சொல்கிறான், நீ சொல்லு, பறக்கிற பறவையில் எந்த பறவை வேணுமா என்ன பண்ணுறேன் அடிக்கிறேன்னா. இல்லை, நான் சொல்லும்போதே அது செத்துச்சேன்னா என்ன பண்ணுவேன்னு கேட்டேன். நீ அடிப்ப, ஆமாம், அது சாவணும் நான் நினச்சவே செத்துருமே, அப்போ என்ன பண்ணுவேன்? அப்புறமா யோசிக்கிறான், ஆமாம் தானே, நான் எந்த அடிப்பா சொல்லும்போது என்ன ஆகிடும் அது? ஆமா, நீ எதை அடிக்க போற? எனக்கு அம்பு தேவையில்லை, நான் நினச்சாவே அது என்ன பண்ணலாம்? போட்டிக்கு வருவார். ஏன் அது பறவை பந்தும் போது இவங்க வில்லு வித்தக்காரங்கிறதுக்காக அந்த பறவை நான் ஏன் சாவடிக்கணும்? இன்னொருத்தங்கிறான், இன்னும் மோசமானவன், பெரிய வில் வித்தக்காரன் ஒரு ஊருக்கு போய்க்கிறான். ஓசை சொன்ன கதை தான் இது. அங்கே போனால் ஒரே ஆச்சரியமாயிட்டு இருக்குது. எல்லாத்தையும் கரெக்டாக அந்த கருப்பு வட்டம், மஞ்சள் வட்டம், வெள்ளை வட்டம் உள்ள ஒரு புள்ளி வச்சுருக்கல, அங்கே அடிச்சுக்குது. கரெக்டாக புள்ளியில் வச்சுக்கிறான். ஐயோ ஐயோ வித்தக்காரங்கிறான் பொழுது இங்கன்ட்டு. ஆனால் ஒரு பையனை கூப்பிட்டு கேட்குறான், நல்ல வேலை இது மாதிரிலாம் யார் இது இவரை வச்சுக்கிறா, அவர் ஒரு பைத்தியம். ஐயோ ஏன்பா அப்படி சொல்கிற? போய் ஒரு அம்பு குத்திட்டு பட்டை போட்டு வட்டம் போட்டு வந்துருவான். இப்போ சத்குரு யாரு? புள்ளி போட்டு வெள்ளை போட்டு வந்துட்டு. புரியுதா என்ன சொல்றேன்ட்டு? சத்குரு நல்லா கலாச்சாரம் இல்ல. நான் சத்குருன்னு வேற ஆள சொன்னேன், நீங்க யாரும் சொல்றீங்க எனக்கு தெரியாது.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.